நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா செவன்த் புக்ல ஃபர்ஸ்ட் டைம் புக்ல இருக்கிற அடிப்படை மேக்ஸ் பார்க்க போறோங்க. நம்ம சிக்ஸ் டைம் கம்ப்ளீட் பண்ணிட்டு சிக்ஸ்ல first time, second time, third time சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு எல்லாருமே அதுல பாயிண்ட் ஆஃப் வியூல அவ்வளோ தெரிஞ்சா உங்களுக்கு அடிப்படை மேக்ஸ் போதுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா செவன்த்தோட ஃபர்ஸ்ட் டைம் புக்கு பார்க்க போறோம். கொஞ்சம் ஸ்லோவா எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னீங்க, ஸ்லோவா போல ஓகேங்களா? வாங்க ஸ்லோவா இல்லை என்னென்ன டாபிக் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடு ஓகேங்களா? டாபிக் அங்கே எழுதி போட்டிருக்கு, இருந்தாலும் புக்ல இருக்கா சொல்றேன். ஃபர்ஸ்ட் எண்ணியல் இருக்கு ஓகேங்களா? எண்ணியல் என்னென்ன பார்க்க போறோம்னா முழுக்களின் கூட்டல், முழுக்களின் கழித்தல், அடுத்து முழுக்களின் பெருக்கல், முழுக்களின் வகுத்தல். இந்த நாலே நாலு வந்து நம்ம எண்ணியல்ல பார்க்க போறோம் ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன டாபிக்னா அளவியல். அளவியல் நம்ம சதுரம், செவ்வகம் ஏற்கனவே பார்த்துட்டு ஓகேங்களா? ஏன்னா அதோட சுற்றளவு பரப்பளவு நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரியும், அது ஓவராலா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா இணைக இணைகரம், சாய் சதுரம், சரிவகம், இந்த மூணை பத்தி பார்க்க போறோம் ஓகேங்களா? அது அளவியல முடிஞ்சிச்சுங்க. நெக்ஸ்ட் என்னன்னா இயற்கணிதம். இயற்கணிதத்துல உறுப்புகள் மற்றும் கெழுக்கள்னா என்னன்னு பார்க்க போறீங்க. ஒத்த உறுப்புகள்னா என்ன, மாறுபட்ட உறுப்புகள்னா என்ன, இயற்கணிதத்தோட கோவையோட மதிப்பு எப்படி, இப்ப எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ எப்படி ஃபைண்ட் பண்றது, அதோட மதிப்பு உள்ள அப்ளை பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறது, இது மாதிரி சீரீஸ் எல்லாமே கன்யூஸா பார்ப்போம் ஓகேங்களா? நெக்ஸ்ட் நேர் விகிதம் எதிர் விகிதம்னா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம் ஓகேங்களா? இதோட செவன்த் ஃபர்ஸ்ட் டைம் புக்ல இருக்கிற எல்லா டாபிக் கவர் ஆயிரும் ஓகேங்களா? இந்த டாபிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஓகேங்களா? வீடியோ மிஸ் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. எப்பவுமே இதெல்லாம் டாபிக்ல கேட்பாங்களான்னு சொல்லி நினைச்சிட்டு இதெல்லாம் பார்க்கணுமான்னு சொல்லி நிறைய பேர் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறீங்க. ஆனா கம்பல்சரி உங்களுக்கு அடிப்படை மேக்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம் ஓகேங்களா? இங்க பாருங்க, சம் சால்வ் பண்ணலாம். மைனஸ் ஃபார்ட்டி பிளஸ் தேர்ட்டி. பிளஸ்ல இருக்கும்போது என்ன பண்ணணும், மைனஸ்ல இருக்கும்போது என்ன பண்ணணும்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் அதை நீங்க புரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் சம் அப்ரோச் பண்ணலாம். இப்ப பாருங்க, ரெண்டு பக்கமும் வேற வேற சைன் இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ரெண்டு பக்கம் இங்க மைனஸ் சைன் இருக்குது, இங்க பிளஸ் சைன் இருக்குது ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணா எதோட சைன் எதோட வேல்யூ அதிகமா இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நோட் பண்ணுங்க. மைனஸோட வேல்யூ அதிகமா இருக்குதா பிளஸோட வேல்யூ அதிகமா இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க ஓகேங்களா? இங்க பார்த்தா எதோட வேல்யூ அதிகமா இருக்குதுங்க, மைனஸோட வேல்யூ தானே அதிகமா இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் இங்க மைனஸ் போடுங்க. மைனஸ் போட்டாச்சா? நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டு பக்கம் வேற வேற சிம் சைன் இருந்துச்சுன்னா மைனஸ் பண்ணிக்கிங்க. மைனஸ் பண்ணீங்கன்னா என்னங்க வரும், ஃபார்ட்டி மைனஸ் தேர்ட்டி மைனஸ் பண்ணீங்கன்னா டென் வருமாங்க. டென் தான் ஆன்சர் ஓகேங்களா? மைனஸ் டென். எதோட சிம்பிள் அதிகமாக இருக்குதோ அதோட சிம்பிள் இங்கே போடணும் ஓகேங்களா? நீங்கள் இது மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுமே ஒரே சைன்ல இருக்குதா ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. பார்த்தா இங்கே இங்கே வேற சைன் இருக்குது, இங்கே வேற சைன் இருக்குது. பார்த்தாச்சு, நான் வேற வேற சைன் கண்டுபிடிச்சிட்டேன் ஓகேங்களா? நெக்ஸ்ட் எதோட சைன் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். பார்த்தாவே தெரியுது மைனஸோட சைன் தான் அதிகமாக இருக்குது, அதனால மைனஸ் போட்டேங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா அந்த ரெண்டுலையும் கழிச்சு எழுதுறோம் ஓகேங்களா? மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்னங்க வருது, டென் வருதா, டென் தான் ஆன்சர் ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். இங்க பா இங்க பாருங்க, இங்கே இங்கே ஒரே சைனா இருக்குது. ஒரே சைன் ஆக்கும் போது நான் என்ன பண்ணாலும்னு சொல்ற பாருங்க. ஒரே சைனா இருந்துச்சுன்னா அதே சைனை போட்டுட்டு ஆட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? ஒரே சைனா இருந்துச்சுன்னா இந்த மெத்தடு, வேற வேற சைனா இருந்துச்சுன்னா எதோட சைன் அதிகமா இருக்குதோ அதோட சைனை போட்டு மைனஸ் பண்ணிக்கணும். இங்க ரெண்டுமே ஒரே சைனா இருக்குது ஓகேங்களா? ஒரே சைன் ஆக்கும் போது அதே சைனை போட்டு ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணும்போது என்னங்க வரும்? ஃபார்ட்டி வருமா? ஃபார்ட்டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஒரே சைனா இருந்துச்சுன்னா அதே சைன் அதே சைனை போட்டு ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இங்க வேற சைன் இருக்குது, இங்க வேற சைன் இருக்குது. ஓகேங்களா? இப்படி இருந்துச்சுன்னா என்ன சொன்னா எதோட சைன் அதிகமா இருக்குதோ அதோட சைனை போட்டுட்டு கழி கழிச்சுட்டு சொன்னேன். இங்கேயும் டுவெண்ட்டி இங்கேயும் டுவெண்ட்டி ரெண்டுமே சேம் வேல்யூங்கும் போது நம்ம எதோட சைனுமே நம்ம டினோட் பண்ண முடியாதனால டேரெக்டாக கழிங்க. கழிச்சிங்கன்னா என்ன வேல்யூ வருங்க? ஜீரோ வருமா? ஜீரோ போட்டுங்க. அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. நெக்ஸ்ட் சம் பாருங்க, மைனஸ் சைனு இங்க மைனஸ் சைனு. என்ன சொன்னா ஒரே சைனா இருந்துச்சுன்னா அதே சைனை போட்டு என்ன சொன்னா ஆட் பண்ணிக்க சொன்னா ஆட் பண்ண என்னங்க வரும்? செவன்டி ஃபைவ் வருமாங்க. செவன்டி ஃபைவ் ஸ்லோவா தான் போறோம். ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்க, இங்கேயும் இங்க இது பேக்கெட்குள்ள இருக்குது. பேக்கெட்குள்ள இருக்கும்போது ஃபர்ஸ்ட் என்னுமே எப்பவுமே என்ன பண்ணுவோம், பேக்கெட்குள்ள இருக்கிறத சைனை மா இது உள்ள இருக்கிறத மல்டிப்ளேஷன் பண்ணி சேஞ்ச் பண்ண முடிஞ்சா சேஞ்ச் பண்ணுவோமாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ப்ராப்பர்ட்டிஸை முடிச்சிடலாம். ஓகேங்களா? மைனஸ் டுவெண்ட்டி அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளேஷன் பண்ணும்போது என்னவா மாறுங்க? மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ஸா மாறுமாங்க. பிளஸ் பிளஸ் டுவெண்ட்டி. ஓகேங்களா? இது இது தெரிஞ்சுக்குங்க. மைனஸ் இன்டூ மைனஸ் என்னவா மாறுனா இன்டூல இருக்கும்போது பிளஸ்ஸா மாறும். ஓகேங்களா? பிளஸ் இன்டூ பிளஸ் என்னவா மாறுனா பிளஸ். ஓகேங்களா? மைனஸ் இன்டூ பிளஸ் என்னவா மாறுனா மைனஸா மாறுங்க. பிளஸ் இன்டூ மைனஸ் என்னவா மாறுனா மைனஸா மாறுங்க. இது இன்டூல இருக்கும்போது பேசிக் லா. ஓகேங்களா? இது தெரிஞ்சிச்சுன்னா தான் சம் அப்ரோச் பண்ண முடியும். ஓகேங்களா? மைனஸ் இன்டூ ரெண்டுமே மைனஸ்ல இருந்துச்சுன்னா அது பிளஸ்ஸா மாறும். அதனால தான் மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ன்னு சொன்னேன். ஓகேங்களா? இந்த லா யூஸ் பண்ணி தான் இது நீங்க ஒரு நோட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த லா ரொம்ப முக்கியம், இது பேசிக் லா. ஓகேங்களா? இது தெரிஞ்சிச்சுன்னா தான் சம் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? மைனஸ் இன்டூ பிளஸ் நம்மளுக்கு எதோட சிம்பிள் அதிகமா இருக்குது பாருங்க. ரெண்டுமே ஒரு வேற வேற சிம்பிள் இருக்குது, ஆனா சேம் வேல்யூவா இருந்துச்சு என்ன சொன்னா மைனஸ் பண்ணிக்க சொன்னா மைனஸ் பண்ண என்னங்க வரும்? ஜீரோ வருமா? ஜீரோ போடுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டுமே இன்டூல வேல்யூ இருக்கு, இன்டூல இருக்கு. ஓகேங்களா? அதனால பிளஸ் இன்டூ மைனஸ் என்னங்க வரும்? பிளஸ் இன்டூ மைனஸ் மைனஸா மைனஸ் போட்டு மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ ஃபைவ் என்னங்க? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் one twenty five. Very good. அடுத்து பாருங்க, மைனஸ் இன்டூ மைனஸ் என்னன்னு சொல்லி லா ஃபர்ஸ்ட் பாருங்க. மைனஸ் இன்டூ மைனஸ் நம்மளுக்கு பிளஸ்ல வரும், பிளஸ் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் இன்டூலுக்கு ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ண என்னங்க வரும்? சிக்ஸ்டீனா? வெரி குட், சிக்ஸ்டீனுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மைனஸ் இன்டூ பிளஸ் என்ன வேல்யூ பாருங்க. மைனஸ் இன்டூ பிளஸ் நம்மளுக்கு மைனஸ் வருமா? மைனஸ் போட்டுங்க. சிக்ஸ் இன்டூ டூ மல்டிப்ளேஷன் பண்ண என்னங்க வரும்? டுவெல் வருமா? Twelve. Very good. அடுத்த பாருங்க, மைனஸ் இன்டூ மைனஸ் என்னங்க வரும்? மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் வருமா? பிளஸ் போட்டாச்சுங்க. செவன் இன்டூ டூவோட வேல்யூ என்னங்க? ஃபோர்டீனா? Very good, fourteen. இதுதான் என்னன்னா முழுக்களின் கூட்டல், முழுக்களின் கழித்தல், முழுக்களின் பெருக்கல். ஓகேங்களா? அந்த மூணு தான் இந்த டாபிக்ல கொடுத்துருக்காங்க. இது எப்படி நீங்க சம்ல அப்ரோச் பண்ணேன்னு சொல்லி, ஏன்னா நீங்க ஓவராலா நீங்க நீங்க டாபிக்ல போகும்போது இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாட்ட டாபிக்ல சம் அப்ரோச் பண்ணும்போது தெரியும். ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க, இதெல்லாம் தான் பேசிக். ஓகேங்களா? இதை வச்சு தான் நீங்க சம் அப்ரோச் பண்ணுவீங்க நம்மளுக்கு இருக்கிற ஜென்ரல் டாபிக். அதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம FULL VIDEO தயவு செஞ்சு பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம பேசிக் ஸ்ட்ராங் ஆனால் தான் மித்த எல்லா மாடல்ஸும் நம்மளால அப்ரோச் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வீடியோ கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பாக எங்க சைட்லேருந்து கொடுப்போம். ஓகேங்களா? பொறுமையாக தான் சொல்லிக்கிறேன், இன்னொரு ரீகால் பண்ணிடுறேன்.
ஃபர்ஸ்ட் நீங்க கூட்டல் முழுக்களின் கூ கூட்டல்னா என்ன பண்றேன்னா இங்க பாருங்க, இங்க சைன் இங்க வேற வேற சைன் இருந்துச்சு. என்ன சொன்னா எதோட சைன் அதிகமா இருக்குதோ அதோட சைனை போட்டு கழிச்சுக்க சொன்னோம். ஓகேங்களா? ஒரே மாதிரி சைன் இருந்துச்சுன்னா அதே சைனை போட்டு ரெண்டையும் ஆட் பண்ணிக்க சொன்னா இதுதான் முழுக்களின் கூட்டல் முழுக்களின் கழித்தல்ல உள்ளது. ஓகேங்களா? அதுவே பெருக்கல் என்னன்னா இந்த சைன் இந்த லாவை யூஸ் பண்ணிக்கணும். இந்த லாவை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் எந்த சைன் வரும்னு சொல்லி போட்டுட்டு அடுத்து மல்டிப்ளேஷன் பண்ணி போடணும். ஓகேங்களா? அவ்வளோதான் முழுக்களின் பெருக்கல். ஃபர்ஸ்ட் என்ன இந்த லாவை லாவில் மல்டிப்ளேஷன் பண்ணால் என்ன வருதோ அந்த அந்த சைனை போட்டுட்டு அப்புறம் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க, வேலை முடிஞ்சது. அடுத்தது பார்க்கலாம் முழுக்களின் வகுத்தல். அதுக்கப்புறம் ச அளவியல்ல சாய் சதுரம் இணைகரம் பார்த்தலாம் வாங்க. அடுத்தது பாரு அடுத்தது பாருங்க வகுத்தல். வகுத்தல்ல பாருங்க இங்க மைனஸ் குறை குறை முழு இருக்குங்க. இங்க பாருங்க மிகை முழுவால டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு எப்பவுமே என்ன வரும்னா குறை எண் தான் கிடைக்கும். ஓகேங்களா? எப்பவுமே குறை மிகை முழு எண்ணோட வந்து நிறை மிகு முழு எண்ணை வந்து வகுத்தீங்கன்னா எப்பவுமே குறை எண் தான் கிடைக்கும். இது என்ன காமன்னா இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ் இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? மைனஸ் தானே வரும். அதுதான் அதோட மீனிங் தான் அப்படி சொல்றாங்க. மைனஸ் டிவைடு ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா என்ன வரும்னா மைனஸ் வரும். ஓகேங்களா? அதுதான் அது பேசிக்கு. அது உள்ள வந்து நம்ம புக்கில் வந்து தீரம் படி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான். அதுவே இப்படி கூட கேட்கலாம். டூ பை ஃபைவ் இதை டிவைட் பண்ணீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னா ப்ளஸ்ல வரும். ஓகேங்களா? அதுவே மைனஸ் டூ பை ஃபைவாக இருந்துச்சுன்னா என்னங்க வரும்? மைனஸ்ல வரும். அது டூ பை மைனஸ் ஃபைவாக இருந்தாலும் மைனஸ்ல வருங்க. அடுத்து மைனஸ் டூ பை மைனஸ் ஃபைவாக இருந்துச்சுன்னா எப்படி வரும்னா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரு, நம்மளுக்கு ப்ளஸ்ல வேல்யூ வரும். ஓகேங்களா? இதுதான் காமன் வகுத்தல்ல தெரிஞ்சிருக்கணும் பேசிக்காக. எப்பவுமே மைனஸால ஒரு நம்பரை டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மைனஸ்ல தான் வரும். ரெண்டுலுமே ப்ளஸ்ல இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ ப்ளஸ்ல தாங்க வரும். ஒன்று மைனஸ்ல இருந்துச்சுனாலும் மைனஸ்ல தான் வரும். ரெண்டுமே மைனஸ்ல இருந்துச்சுன்னா ப்ளஸ்ல வரும். அவ்வளோதாங்க வகுத்தல்ல. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. தீரம் படி உள்ள போக வேண்டாம், அந்த ஃபார்முலா ஈக்குவேஷன் படி அதுபடி போனீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். நீங்கள் இது பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வேல்யூ மைனஸால டிவைட் பண்ணீங்கன்னா மைனஸ் வேல்யூ வரும். ரெண்டுமே மைனஸ் வேல்யூவாக இருந்துச்சுன்னா அதை டிவைட் பண்ணீங்கன்னா ப்ளஸ்ல வருங்க. அதே போல் ரெண்டு வேல்யூ ப்ளஸ்ல இருந்துச்சுன்னா ப்ளஸ்ல வரும். இது எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் ஒருக்கா சொல்லிடல. ஓகேங்களா? பொறுமையாக போக சொன்னீங்க, பொறுமையாக தான் போகிறோம். ஓகேங்களா? இப்போ என்ன பாருங்க, மைனஸ் வேல்யூவால் ஒரு வேல்யூவை டிவைட் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? மைனஸ்ல தான் வரும். மைனஸ் போட்டாச்சு. இப்போ டிவைட் பண்ணுங்க, இது ஒன் டைம், இது செவன்டீன் டைம் ஆங்க. மைனஸ் செவன்டீன் தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க டுவெண்ட்டி மைனஸ் ஃபைவ். ஏதோ ஒரு வேல்யூ மைனஸ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எதில் ஆன்சர் கிடைக்குங்க? மைனஸில் கிடைக்கும். நான் மைனஸ் போட்டு டிவைட் பண்ணுங்க. இது ஒன் டைம், இது ஃபோர் டைமா, மைனஸ் ஃபோர் தான் ஆன்சர். இன்னொரு சம் போடுறேன், minus twenty by minus five. பாருங்க ரெண்டுமே மைனஸ்ல இருக்குது. மைனஸ்லேருந்து என்ன சொன்னாங்க? ப்ளஸ்ல வேல்யூ வருமா? ப்ளஸ் வேல்யூ போட்டு டிவைட் பண்ணுங்க. இது ஒன் டைம், இது ஃபோர் டைம், ப்ளஸ் ஃபோர் தாங்க ஆன்சர். அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்னா அளவியலை இணைகரம் பார்க்க போறோம். இணைகரம்னா இப்படித்தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஷேப்ல இதுல வந்து பரப்பளவுனா என்னன்னா பி இன்டூ ஹெச். பினா வந்து அடிப்பக்கம். ஓகேங்களா? ஹெச்னா உயரம். ஓகேங்களா? அடுத்தது சுற்றளவுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன, இந்த நான்கு பக்கங்கள், இந்த நான்கு பக்கங்களை கூட்டினீங்கன்னா அதுதான் சுற்றளவு. நீங்க இதுக்கு ஃபார்முலா தனியாக படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? சுற்றளவுனா இந்த நான்கு பக்கத்தையும் ஆட் பண்ணுங்க. அதுவே பரப்பளவுனா என்னங்க? பி இன்டூ ஹெச். ஓகேங்களா? இதுதான் காமனா நீங்க தெரிஞ்சுக்கணும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பரப்பளவு. பரப்பளவு என்னங்க? பி இன்டூ ஹெச். பினா அடிப்பக்கம், ஹெச்னா உயரம் சொன்னேன். நெக்ஸ்ட் பாருங்க, சுற்றளவுக்கு என்னன்னா நான்கு பக்கங்களையும் கூடுதல் வந்து சுற்றளவு ஓகேங்களா? இந்த நாலு பக்கத்தை கூட்டணும், அதுதான் சுற்றளவு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பி வந்து ரெண்டு சென்டிமீட்டர், ஹெச் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் எனில் இணைகரத்தின் பரப்பளவுக்கு என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இணைகரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? பி இன்டூ ஹெச்ஆ. பியோட வேல்யூ எவ்வளோங்க? டூவா. டூ இன்டூ ஹெச்சோட வேல்யூ ஃபைவா. மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணால் டென் வருதா? டென் தான் இதோட பரப்பளவு ஓகேங்களா? சுற்றளவு இதோட டயக்ராமோட சுற்றளவு கேட்டுக்கிறாங்க. சுற்றளவுனா இதுக்கு இதுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் இது இதுக்கு ஈக்குவலாக இருக்குது. அதனால டூ ப்ளஸ் டூ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. ஃபோர்டீன் வருமா? ஃபோர்டீன் தான் சுற்றளவு. வேலை முடிஞ்சது. நம்ம என்னென்ன பார்த்தோம்? முழுக்களின் கூட்டல் கூட்டுறது எப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் கழித்தல் பார்த்தோம். அதுக்கப்புறம் பெருக்கல் வகுத்தல், அதுக்கப்புறம் அளவியல் இணைகரம் பார்த்தாங்க. இணைகரத்தின் சுற்றளவு பரப்பளவு பார்த்தாச்சுங்க. நெக்ஸ்ட் சரிவகம் பார்க்க போறோம். சரிவகம் சாய் சதுரம் வாங்க பார்த்துடலாம். சதுரம் அடுத்து சரிவகம் பார்க்க போறோம். சாய் சதுரத்துல அனைத்து பக்கங்களும் இணையா இருக்கு ஓகேங்களா? அதோட எதிர் எதிர் பக்கங்கள் இணையாம இருக்கு ஓகேங்களா? சாய் சதுரம் எப்படிங்க இருக்கு? இப்படி இருக்குமா? அதனாலதான் சாய் சதுரம் அனைத்து பக்கங்களும் சமமா இருக்கும் ஓகேங்களா? மூலை விட்டங்கள் ஒன்றைக்கொன்று இருசம செங்குத்தாக இருசம கூறிடும் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சாய் சதுரம் ஓகேங்களா? இதை சாய் சதுரத்தோட பண்புகள். இதுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னாங்க, பரப்பளவு பார்க்க போறோம். இதுல பரப்பளவு ரெண்டு ஃபார்முலா இருக்குங்க. உங்களுக்கு வந்து அடிப்பக்கம் உயரம் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன ஃபார்முலானா பி இன்ட்டு ஹெச் ஓகேங்களா? அதுவே மூலை விட்டங்கள் கொடுத்து பரப்பளவு கேட்டாங்கன்னா one by two into D one into D two ஓகேங்களா? இந்த ரெண்டு ஃபார்முலா பார்க்க போறீங்க. சுற்றளவு இப்போதைக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் பரப்பளவு பார்த்துக்கலாம். அப்கமிங் டேஸ்ல சுற்றளவும் பார்த்துடலாம் ஓகேங்களா? D one into D two seventh புக்கில் இப்போதைக்கு இல்லை ஓகேங்களா? வரும்போது நம்ம புக் வைஸாக பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. D one into D two formula மூலை விட்டங்கள் இருந்துச்சுன்னா ஓகேங்களா? அடுத்தது பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம் ஓகேங்களா? பரப்பளவு எதோட பரப்பளவுங்க? சாய் சதுரத்தோட பரப்பளவு. நம்மளுக்கு வந்து பி கொடுத்துட்டாங்க. அடிப்பக்கம் எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஃபைவ் சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உயரம் வந்து எவ்வளோன்னு சொல்லிக்கிறாங்க, ஃபோர் சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட என்ன கேட்குறாங்க? பரப்பளவு. அடிப்பக்கம் உயரம் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து பரப்பளவு கண்டுபிடிக்கிற சாய் சதுரத்தில் என்ன ஃபார்முலாங்க? பி இன்ட்டு ஹெச் ஆங்க. பி இன்ட்டு ஹெச் ஓகேங்களா? அடுத்து பியோட வேல்யூ எவ்வளோங்க? ஃபைவ் இன்ட்டு ஹெச்சோட வேல்யூ எவ்வளோங்க? ஃபோரா. மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ண என்னங்க வருது? டுவெண்ட்டி வருதா? டுவெண்ட்டி தான் ஆன்சர். பரப்பளவு இது வந்து என்னன்னா அடிப்பக்கம் உயரம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, டி ஒன் டி டூ கொடுத்துருக்குறாங்க ஓகேங்களா? டி ஒன் டி டூ கொடுத்துட்டு நம்ம கிட்ட பரப்பளவு கேட்டுருக்குறாங்க. டி ஒன் டி டூனா என்னங்க? மூலை விட்டங்கள். மூலை விட்டங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண சொன்னாங்க? One by two into D one into D two. அந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுங்க. One by two into D one into D two ஓகேங்களா? அடுத்து one by two into D ஒன்னோட வேல்யூ எவ்வளோங்க? ஃபைவ் இன்ட்டு டி டூவோட வேல்யூ என்னங்க? ஃபோரா. டிவைட் பண்ணுங்க. இது ஒன் டைம், இது டூ டைம் ஆங்க. ஃபைவ் இன்ட்டு டூ மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணால் டென் வருதாங்க. டென் தான் ஆன்சர் ஓகேங்களா? மூளை விட்டங்கள் கொடுத்திருந்தா இது. அதுவே வந்து சரிவகத்தோட பரப்பளவு கேட்டிருக்கிறாங்க. சரிவகத்தோட பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா one by two into H into A plus B. ஏங்கிறது ஒரு பக்கங்க, பிங்கிறது ஒரு பக்கம் ஓகேங்களா? ஹெச்ங்கிறது என்னன்னா உயரம், அது எல்லாத்துக்கும் காமனாக தெரியும். இந்த சம்ல பாருங்க, A equal to five A, அதுக்கப்புறம் பி ஈக்குவல் டு த்ரீ. ஒரு பக்கம் வந்து அஞ்சு, ஒரு பக்கம் மூணுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம கிட்ட உயரம் கொடுத்துட்டு சரிவகத்தோட பரப்பளவு கேட்டுக்கிறாங்க. சரிவகத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? One by two into H into A plus B ஆங்க. வாங்க சப்ஸ்டியூட் பண்ணலாம்.
One by two into h into a plus b. ஓகேங்களா? சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஒன் பை டூ இன்ட்டு ஹெச்சோட வேல்யூ எவ்வளோங்க? ஃபோரா. Four into A plus B ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்னங்க வரும்? ஃபைவ் ப்ளஸ் த்ரீ எயிட் வருமா? அதனால எயிட்டே போட்டுக்கிறேன் டேரெக்டாக. இது ஒரு டைமு, இது டூ டைமாங்க. எயிட் இன்ட்டு டூ மல்டிப்ளேஷன் பண்ண என்னங்க வருது? சிக்ஸ்டீன் வருதாங்க. சிக்ஸ்டீன் தான் ஆன்சர். நம்ம என்னென்ன பார்த்தோம்? இணைகரம் பார்த்தோம், அதுக்கப்புறம் சாய் சதுரம் பார்த்தாங்க, அதுக்கப்புறம் சரிவகம் பார்த்தோம். இணைகரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? பி இன்ட்டு ஹெச் ஆங்க. அதுவே வந்து பரப் சுற்றளவுக்கு என்னங்க? இணைகரத்துக்கு எல்லா பக்கத்தையும் கூட்டுவீங்க. ஓகேங்களா? அது பார்த்தோம். அடுத்தது சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? டி இன்ட்டு ஹெச்சுங்க. அதுவே வந்து மூலை விட்டங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா one by two into D one D டூங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தோமாங்க சரிவகம். சரிவகத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? One by two into h into a plus பியாங்க. இதோட நம்மளுக்கு வந்து அளவியல் முடிஞ்சதுங்க. நெக்ஸ்ட் என்ன டாபிக்னா இயற்கணிதத்தில் எப்படி வந்து ஒத்த உறுப்புகள் என்ன, மாறுபட்ட உறுப்புகள்னா என்ன, ப்ளஸ் அதில் வந்து எப்படி ஃபைன் பண்ணது எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்தது இயற்கணிதத்தில் என்னங்க இருக்கும்? ஓருறுப்பு கோவைனா என்ன, ஈருறுப்பு கோவை என்ன, பல்லுறுப்பு கோவைனா என்ன, கெழு எப்படி கண்டுபிடிப்பீங்க, அதுக்கப்புறம் கூட்டல் என்ன, கழித்தல் என்ன, இது மட்டும்தான் இதில் பார்க்க போகிறோம். ரொம்ப அட்வான்ஸ் எல்லாம் இல்லைங்க, இது பேசிக்கானது. ஓகேங்களா? ஓருறுப்பு கோவைனா என்னன்னா ஒரே ஒரு மாறிலி எக்ஸு கோவைங்கிறது என்னங்க? எக்ஸு ஒய் ஜெட்டு இது மாதிரி இருக்கிறதா கோவைன்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஏதோ ஒரு வேல்யூ மட்டும் எக்ஸோ ஒய்யோ ஜெட்டோ இருந்துச்சுன்னா அது ஒரு உறுப்பு கோவைன்பீங்க. இங்கே எக்ஸாம்பிள் பாருங்க, டூ எக்ஸ்ன்னு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு மாறிலி தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால இது ஓர் உறுப்பு கோவை. ஈருறுப்பு கோவைனா ரெண்டு மாறிலி இருக்கணும். ஓகேங்களா? மாறி. ஓகேங்களா? ரெண்டு இருந்துச்சுன்னா அது வந்து ஈருறுப்பு கோவை. எக்ஸ் ஒய்ன்னு சொல்லி ரெண்டு வேரியபிள் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அது ஈருறுப்பு கோவை. அதே வந்து ஒரே ஒரு வேரியபிள் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு உறுப்பு கோவை. ஓகேங்களா? மாறிலினா என்ன, மாறினா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. மாறிலினா வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? கான்ஸ்டன்ட் ஒரு வேல்யூ இருக்குமா, அதுதான் சொல்லுவோம். அதே போல வேரியபிள் பாருங்க, மூணு வேரியபிள் இருந்துச்சுன்னா அது வந்து பல்லுறுப்பு கோவைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மூணு வேரியபிள் இருந்துச்சுன்னா அது பல்லுறுப்பு கோவை. ஒரு ரெண்டு வேரியபிள் இருந்துச்சுன்னா அது இருஉறுப்பு கோவை. ஒரே ஒரு வேரியபிள் இருந்துச்சுன்னா ஒரு உறுப்பு கோவைன்னு சொல்லுவேங்க. ஓகேங்களா? அடுத்தது இதுல எப்படி எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ ஃபைன் பண்ணேன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் வருங்க. இல்லை எக்ஸின் கெழுனா என்ன, ஒய்யின் கெழுனா என்னன்னு சொல்லி, எக்ஸின் கெழுனா எக்ஸுக்கு முன்னால என்ன வேல்யூ இருக்குதோ அதுதான் எக்ஸின் கெழு. ஓகேங்களா? ஒய்யின் கெழுனா என்னன்னா ஒய்க்கு முன்னால என்ன வேல்யூ இருக்குதோ அதுதான் ஒய்யின் வேல்யூ. இங்கே எது இல்லைன்னா ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். அங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லி ஜீரோன்னு போட்டுறாதீங்க. இங்கே எது இல்லைன்னா ஒன் இருக்குன்னு மீனிங். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தா ஒரு உறுப்பு கோவைனா என்னங்க? ஒரே ஒரு வேரியபிள் இருந்துச்சுன்னா அது ஒரு உறுப்பு கோவைம்பீங்க. ஈருறுப்பு கோவைனா ரெண்டே ரெண்டு வேரியபிள் இருந்துச்சுன்னா ஈருறுப்பு கோவை. மூணு வேரியபிள் இருந்துச்சுன்னா மூ பல்லுறுப்பு கோவைன்னு சொல்லுவீங்க, மூவுறுப்பு கோவைன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு மேலே வர்றது எல்லாமே பல்லுறுப்பு கோவை. நாலு வரலாம், அஞ்சு வரலாம், ஆறு வரலாம், அப்படியெல்லாம் வந்துச்சுன்னா அது பல்லுறுப்பு கோவை. அடுத்து எக்ஸின் கெழு ஒய்யின் கெழு எப்படி ஃபைன் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தா எக்ஸின் கெழுனா எக்ஸுக்கு முன்னால் என்ன வேல்யூ இருக்கோ அதுதான் எக்ஸின் கெழு. ஒய்யின் கெழுனா ஒய் வேல்யூக்கு முன்னால் என்ன இருக்குதோ அதுதான் ஒய்யின் கெழு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டூ எக்ஸ் பிளஸ் ஒய் கொடுத்துட்டு இதுல வந்து எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ நம்மளுக்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எக்ஸுக்கு வந்து ஒன்னுன்னு சப்ஸ்டியூட் பண்ண சொல்லிட்டாங்க, ஒய்க்கு ஜீரோன்னு சப்ஸ்டியூட் பண்ண சொல்லி இதோட வேல்யூ என்னன்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டுருக்கிறாங்க. வாங்க கண்டுபிடிக்கலாம். Two x plus y equal to டூ இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்னன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க, ஒன் சொல்லி கொடுத்துக்கிறாங்களா, ஒன் போட்டுக்கோங்க. ஒன் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்னன்னு சொல்லிக்கிறாங்க, ஜீரோவா, ஜீரோ. டூ இன்ட்டு ஒன் நம்மளுக்கு என்னங்க வரும், டூவா, டூ ப்ளஸ் ஜீரோ அப்படியே போட்டுக்கோங்க. ஜ டூவோட ஜீரோ ஆட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும், டூ தானே வரும், டூ தான். ஓகே, அவ்வளோதான். அடுத்தது நம்ம கிட்ட வேரியபிள்ஸை கொடுத்து கூட்ட சொல்லிக்கிறாங்க. வேரியபிள் கொடுத்தா எப்படி கூட்டுவீங்கன்னு சொல்லி நம்மளை கேட்குறாங்க. ரெண்டுமே சேம் வேரியபிள் இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் டோட்டல் பண்ணிக்கிங்க. செவன் ப்ளஸ் த்ரீ என்னங்க, டென், அவ்வளோதான். ரெண்டுமே சேம் வேரியபிளாக இருக்குது. இங்கே பி வேரியபிள் இங்கே பி வேரியபிள் இருந்தோடனே டேரெக்டாக கூட்டிட்டாங்க. கூட்டினா என்னங்க வருது, டென் பி வருதா, டென் பி. அதே இங்கே செவன் பியுமே இங்கே வந்து த்ரீ ஜெட் இருந்துச்சுன்னா ரெண்டு வேற வேற வேரியபிள் நம்மளால கூட்டவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டு வேற வேற வேரியபிள் இருந்துச்சுன்னா அது கீழே இன்னொரு ஈக்குவேஷன் கொடுத்து ரெண்டையும் ஆட் பண்ண சொன்னா பண்ணலாம். ஆனா இங்க பாருங்க, இங்க வேற வேற வேரியபிள்ஸ் இருந்துச்சுன்னா அப்படி பண்ண முடியும். இங்க ரெண்டுமே சேம் வேரியபிள்னு கூட்டிட்டு ஓகேங்களா. அடுத்து பாருங்க செவன் பி ஃபைவ் பி இந்த ரெண்டுலையும் பாருங்க ரெண்டுமே சேம் வேரியபிள் தான், வேரியபிள் சேமா இருக்குது, ஆனா வேற வேற சைனா இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பார்த்தோம், முழுக்களையும் கூட்டல எதோட சைன் பெருசா இருக்குதோ அதோட சைனை போட்டு கழிச்சுக்கு சொன்ன கழிச்சு என்னங்க வரும், டூ பி வருமா, டூ பி. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அடுத்தது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஒன்று ரெண்டு இருக்கு, அதையும் பார்த்தது பாருங்க. ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்து ரெண்டையும் ஆட் பண்ண சொல்லிக்கிறாங்க. இப்படி ஆட் பண்ண சொன்னாங்கன்னா என்ன பண்ணீங்கன்னா அந்தந்த வேரியபிளா அந்தந்த வேரியபிளை தான் ஆட் பண்ண முடியும் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் அப்படியே எழுதிட்டு ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஈக்குவேஷன் கீழே எழுதிட்டு ரெண்டே ஃபர்ஸ்ட் ஆட் பண்ண சொல்லிக்கிறாங்க ஓகேங்களா. ஒய்யை ஒய்யோட தான் கூட்ட முடியும். ஒய்யோட வேரியபிளை ஒய்யோட வேரியபிளோட கூட்டுங்க, எக்ஸோட வேரியபிள் எக்ஸோட கூட்டுங்க. ஒய்யோட வேரியபிள் கூட்டினா த்ரீ ப்ளஸ் டூ கூட்டினா என்னங்க வரும், ஃபைவ் வருமா, ஃபைவ் ஒய் போட்டுங்க ப்ளஸ் அடுத்தது எயிட் ப்ளஸ் டூ கூட்டினீங்கன்னா என்னங்க வரும், டென் வருமா, டென் எக்ஸ். அந்தந்த வேரியபிள் அது கிட்ட தான் கூட்டணும். அதுவே கழிக்கிறது எப்படின்னா eight x plus two y அப்படியே எழுதிக்கிங்க. Eight x plus two y கழிக்க சொல்லிக்கணும்னே உள்ள மைனஸ் பண்ணீங்கன்னா டூ எக்ஸ் வருமா, டூ எக்ஸ் அடுத்தது மைனஸ் த்ரீ ஒய் வருமா, போட்டுக்கோங்க. ஏன்னா கழித்தலுங்க போட்டீங்கன்னா நீங்கள் உள்ள வந்து இங்கே ப்ளஸ்ஸுக்குள்ள தான் மைனஸ் போடணும், நீங்கள் அவசரத்தில் அங்கே போடாம கன்வெர்ட் பண்ணாமல் விட்டுருவீங்க. அதனால உள்ள ஒவ்வொன்றுக்கு மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ டேரெக்டாக பண்ணுங்க. டூ ஒய்லேருந்து த்ரீ ஒய் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்னங்க வரும், plus two y minus three ஒய்க்கு வேற வேற சைன் ஆக்கும்போது என்ன சொன்னாங்க, எதோட சைன் அதிகமாக இருக்கோ அதோட சைனை போட்டு கழிச்சுக்க சொன்னால் மைனஸோட சைன் தான் அதிகமாக இருக்குது, மைனஸ் போட்டுங்க. மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்னங்க வரும், ஒய் வருமா, ஒய் போட்டாச்சு, அவ்வளோதாங்க. அடுத்தது இங்கேயும் பாருங்க, இங்கேயும் வேற வேற சைன் தான் இருக்குது. எதோட சைன் அதிகமாக இருக்குது, ப்ளஸோட சைன் தானே அதிகமாக இருக்குது, அதனால ப்ளஸ் போட்டுங்க. இப்போ ரெண்டுலேருந்து மைனஸ் பண்ணிக்கிங்க. மைனஸ் பண்ண என்னங்க வருது, சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் வருதாங்க. சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா நேர் விகிதம் எதிர் விகிதம் என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம டாபிக்ல உள்ள போகும்போது கொஞ்சம் இன்னும் பெஸ்ட்டாக பார்த்துக்கலாம் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இதுல சம்ம அந்த அளவுக்கு இல்லை, உள்ள போகும்போது நம்ம இன்னும் அட்வான்ஸ் ஃபுல்லுமே பார்த்துக்கலாம் ஓகேங்களா. டாபிக்ல போகும்போது இன்னும் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துக்கலாம் ஓகே. நேர் விகிதம்னா என்னன்னா ஒன்றின் விலை அதிகரிக்கும் போது மற்றொன்றின் விலை அதிகரிச்சிட்டுச்சுன்னா அது வந்து நேர் விகிதம். எக்ஸாம்பிள் வந்து குழந்தைகள் எண்ணிக்கை ஆறு பேர் இருக்கும்போது இருபத்தி நாலு பென்சில் தேவைன்னா பத்து குழந்தைகளா இருக்கும்போது அங்கே பென்சிலோட எண்ணிக்கை அதிகமாக தானே தேவை. ஆறு குழந்தைகளுக்கு இருபத்தி நாலு பென்சில் தேவைங்கும் போது பத்து ஸ்டூடெண்ட்ஸுக்குனா நான் நம்பர் ஆஃப் பென்சில் அதிகமாக வாங்கித்தானே ஆகணுங்க.
ஒன்றின் விலை அதிகரிக்கும் போது மற்றொன்றின் விலையும் அதிகரித்தால் அது நேர் விகிதம். ஒன்றின் விலை அதிகரிக்கும் போது மற்றொன்றின் விலை குறைந்தால் அது எதிர் விகிதம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஒன்றின் விலை அதிகரிக்கும் போது மற்றொன்றின் விலை குறைந்தால் அது எதிர் விகிதம். ஒன்றின் விலை அதிகரிக்கும் போது மற்றொன்றின் விலை அதிகரித்தால் அது நேர் விகிதம். இதோட செவன்த் புக்ல இருந்த எல்லா இம்பார்ட்டன்ட் டாபிக் அடிப்படை மேக்ஸ் ஃபுல்லுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடுங்க. உங்களுக்கு வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல நெக்ஸ்ட் ஒன் டே விட்டு ஒன் டே வந்து செவன்த் செகண்ட் டைம் வந்துருக்கும். கன்டினியூஸாக இந்த சீரீஸை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. உங்களுக்கு வீடியோஸ்ல ஏதோ ஒன்று மாற்றணும் சேஞ்ச் பண்ணாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீ நீங்க என்ன சொன்னீங்கனாலும் அது வேலிடு பாயிண்டாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் சேஞ்ச் பண்ணிப்போம். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.